இதய புரட்சி தலைவி அம்மா இருவரும் தெய்வங்களை வணங்கி
இந்த மூணு பேர் இருக்காங்க.
இங்கே சிறப்பாக இந்த எழுச்சி பயண நிகழ்ச்சியிலே தலைமுறையாற்றிய உங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் திருமிகு எஸ்.எம். சுகுமார் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர், மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் திரு கே.சி. வீரமணி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் மதிப்பு மரியாதைக்குரிய சகோதரர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அருமை சகோதரர் திரு PKR Srinivasan அவர்களே, இந்த பகுதியுடைய ஒன்றிய கழக செயலாளர் திரு எம் ராகவன் அவர்களே, மற்றும் இங்கே திரளாக குழுமியிருக்கின்ற கழகத்தினுடைய பல்வேறு அமைப்பைச் சேர்ந்த நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, நம்முடைய கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற பல்வேறு கட்சியுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, விவசாயிகளே, மகளிரைச் சேர்ந்த சகோதரிகளே, விவசாய குடிமக்களே, விவசாய தொழிலாளிகளே.